ஃப்ரெண்ட்ஸ், D H S துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதில் நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு போஸ்டிங் வரைய சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ நாற்பதாயிரம் இருக்கும். ஒரு சில கேட்டகரிக்கு பதினேழாயிரம், இந்த மாதிரி வந்து சேலரி வந்து போஸ்டிங் வரையும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கே தெரியும், மாவட்ட வாரியாக வந்து பார்த்தோன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. சுகாதாரத்துறையிலேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மாவட்ட வாரியாக அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா ஒரு ஏழு மாவட்டம் பக்கம் வந்து விட்டுருக்காங்க. ஸோ உங்களுக்கு திருவள்ளூர் மாவட்டம், ஸோ புதுக்கோட்டை, ஸோ உங்களுக்கு வந்து கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தூத்துக்குடி, ஸோ தேனி மாவட்டம், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நிறைய மாவட்டத்துக்கு வந்து ஒன் பை ஒன்னாக வந்து விட்டுட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா தேனி மாவட்டத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு. இந்த அப் Notification Application வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கீழேயே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து உங்களோட நேமு, தந்தை பேர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஸோ ஆதார் எண், உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, மதம், ஜாதி, வகுப்பு, இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டாஸ்டாக வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும், மேலேயே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் தபால் வழியாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமாக ஒரு பதினஞ்சு விதமான டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. என்னென்ன டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கொடுத்துருக்காங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரில் வந்து பார்த்தோன்னா ஹியரிங் பேசிஸ், அதுக்கப்புறம் வந்து multi purpose hospital worker. So உங்களுக்கு வந்து பாருங்கள் audiometrician category, speech therapist category, so அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் குவா குவாலிட்டி மேனேஜர், அதுக்கப்புறம் டிஸ்பென்சரு, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து நீங்கள் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒன் இயர் வந்து பிஜி டிப்ளமோவில் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டைப்ரைட்டிங்குமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். பதிமூணாயிரத்து ஐநூறுரூபா சேலரி வந்து வரும். அடுத்து வந்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்லேயே வந்து பாருங்கள் ஹியரிங் பேசிஸ்க்குலாம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் கம்ப்யூட்டரில் வந்து கிராஜுவேட் வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைனா ஏதோ ஒரு கிராஜுவேட் முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு பத்தாயிரரூபா சேலரி வந்து வரும். அடுத்து மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்குலாம் வந்து பாருங்கள் எயித்து வந்து நீங்கள் மினிமம் பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளார இருக்கணும். எட்டாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள் மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கும் சேம் அதே தான் உங்களுக்கு எயித்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும்.
ஆடியோமெட்ரியன் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் டுவெல்த் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதில் வந்து நீங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இல்லைனா பாட்னி இல்லைனா வந்து பாருங்கள் ஜுவாலஜி இந்த மாதிரி ஏதோ ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ அப்படி இல்லைனா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒன் இயர் சர்டிஃபிகேட் கோர்ஸாக நீங்கள் வந்து ஆடியோமெட்ரி நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பதினேழாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சேலரி வந்து வரும். ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கெலாம் வந்து பாருங்கள் பிஎஸ்சி நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, அப்படி இல்லைனா எம்எஸ்சி நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, ஸ்பீச் பேத்தாலஜி வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பதினேழாயிரம் ரூபாய் வந்து சேலரி. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் நீங்கள் எயித்து முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, ஸோ டிகிரி முடித்தவங்கன்னு வந்து ஒரு ஒரு போஸ்டிங் வரையும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து வேரியாகும். அந்தந்த போஸ்டிங் வரையும் உங்களுக்கான சேலரியுமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் வில்லிங்காக இருக்கிறீங்களோ அந்த போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. போஸ்டல் வழியாக நீங்கள் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கலாம். பக்கமாக இருந்தால் நீங்கள் நேர்லேயே கூட வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பார்த்தோன்னா அலுவலக வேலை நாட்களில் வந்து நீங்கள் நேரில் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனா ஃபோன் நம்பருமே கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்த மாவட்டம் வந்து உங்களுக்கு வந்து வரும். வரும்போது உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.